அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் நாம் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆவை 7 தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய துஆக்கள் உடனே அங்கீகரிக்கப்படும். நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் பதில் வழங்குவான். அவனுடைய உதவியை பெற்று தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று வெள்ளி இரவு மக்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை 7 தடவைகள் ஓதுவோம். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி. இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். யா ஹய்யு யா கய்யூம், என்றென்றும் வாழ்பவனே, நித்தியமான ஒருவனே, பிரஹ்மதிக அஸ்தகீஸ், உன் கிருபையை கொண்டு உன்னை அழைக்கிறேன், அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு, என்னுடைய எல்லா காரியமும் சரியான முறையில் அமைய, வலா தகில்னி இலா நஃப்ஸி, என் ஆத்மாவின் பொறுப்பை என்னிடம் கொடுத்து விடாதே என்று பொருள்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை 7 தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான். அல்லாஹ்வினுடைய நேரடி உதவி கிடைக்கும். நம்முடைய துஆக்கள் அனைத்தும் கபூலாகும். அந்த அளவுக்கு சிறந்த வார்த்தைகளை கொண்டதாக இந்த துஆக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. யா ஹய்யு யா கய்யூம், அல்லாஹ்வினுடைய அந்த திருநாமமான அஸ்மா உல் ஹஸ்னாவிலே இருக்கக்கூடிய ஒன்று. இந்த 2 வசனங்களும் ஒன்றாகத்தான் எல்லா இடத்திலேயும் வருகின்றது. யா ஹய்யு யா கய்யூம் என்று வரக்கூடிய இந்த வசனம் என்றென்றும் வாழ்பவனே, நித்தியமான ஒருவனே என்று வரக்கூடியது. மிகச்சிறந்த இஸ்ம்களை உள்ளடக்கியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான்.